அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்தில் இன்றளவும் தர்கா வழிபாடு என்பது மக்களிடத்தில், கணிசமான மக்களிடம் ஆழமான நம்பிக்கையாக இருக்கிறது. தர்காக்களுக்கு செல்வது என்பது இணை வைப்பு காரியம், அல்லாஹுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு காரியம், நாளை மறுமை நாளில் மன்னிக்கப்படாத ஒரு பாவத்தில் கொண்டு போய் சேர்ப்பித்துவிடும் அப்படின்னு நம்ம சொல்லுகிற பொழுது, அதை கேட்கின்ற மக்கள், அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது கடும் கோபத்தை ஏற்படுத்துகிறதை தவிர அதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை அவர்கள் சிந்திப்பதற்கு தயாராக இல்லை. ஏன்னா இது சமுதாயத்தில் காலம் காலமாக முஸ்லிம் சமுதாயத்தில் நம்முடைய முன்னோர்களால் இது இந்த வழிபாட்டு முறை என்பது அவர்களால் கடைபிடிக்கப்பட்டது. அது இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்ப்பிக்கப்பட்டது. எந்த ஒரு நம்பிக்கை தலைமுறை தலைமுறையாக சமுதாயத்தில் கடைபிடி கடைபிடிக்கப்பட்டு வருகிறதோ அது மக்களுக்கு மத்தியிலே மிக ஆழமான நம்பிக்கையாக ஆகிவிடும். இதுதான் தர்கா வழிபாட்டு நம்பிக்கை. நாம் இதை இணை வைத்தல் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடியவருடைய நம்பிக்கை எதுவாக தெரியுமா இருக்கு? நாங்கள் இணை வைப்பெல்லாம் செய்யலை, நாங்கள் தர்காக்களுக்கு செல்லுகிறோம் என்றால் அங்கு அடங்கியிருக்கக்கூடியவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் கிடையாது. நீங்க நம்மை போன்ற மனிதர்களாக நினைத்து கொண்டு இணை வைப்பை பற்றிலாம் பேசுறீங்க. அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் கிடையாது. அவர்கள் மகான்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள், அவுலியாக்கள். அவர்களிடம் நாங்கள் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய பாரங்களை நாங்கள் அங்கு போய் இறக்கிறோம், எங்கள் பிரச்சனைகளை நாங்கள் முறையிடுகிறோம், எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். அத்தனையும் அவர்கள் கனிவோடு செவி கொடுத்து கேட்டு எங்கள் பிரச்சனைகளுக்கு அவர்கள் தீர்வு தருகிறார்கள். இதுதான் நம்பிக்கை தர்கா வழிபாடு என்பது. ஏதோ இறந்துட்டாங்க, இறந்தவர்கள் ஒரு பெரிய மகான், இந்த சமுதாயத்திற்கும் சரி இந்த மார்க்கத்திற்கும் சரி அவர்கள் பெரிய தொண்டாற்றி இருக்கிறார்கள், அதனால நாங்கள் மரியாதை நிமித்தமாக நாங்கள் செல்லுகிறோம், அதெல்லாம் இல்லை. செல்வது என்பது அவரவர் தங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அங்கு செல்வதின் காரணமாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், நம்முடைய பிரச்சனைகள் அவர்கள் செவி கொடுத்து கேட்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் ஷிர்க்குன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அவங்க இறந்து போயிட்டாங்க, இறந்து போனதற்காகத்தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் தர்காவாக மக்கள் மத்தியிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இறந்து போனவர்கள் நம்முடைய பிரச்சனையை கேட்பார்கள் என்று ஒரு முஸ்லிம் நம்புவதே திருக்குர்ஆனுக்கு எதிரானது இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல பல வசனங்கள் இதை எச்சரிக்கை பண்றான். நீங்கள் சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினாலாவது பதினாலாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் வந்து நாம இப்ப எந்த நம்பிக்கையில முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ, தர்கா வழிபாடு நம்பிக்கை இருக்க, அந்த வழிபாட்டு நம்பிக்கையில் இருப்பவர்களுக்கே அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் அந்த வசனத்துல என்ன தெரியுமா சொல்றான்? இன் ததுஊஹும் லா யஸ்மஉ துஆக்கும், நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியேற்க மாட்டார்கள், செவியுற மாட்டார்கள் அப்படின்றான். நாம நினைக்கிறோம் கேட்பாங்க, நமக்கு கேட்டு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுற மாட்டார்கள். செவியேற்பார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் வலவு சமிஉ, ஒரு பேச்சுக்கு அவர்கள் கேட்பார்கள், நீங்கள் என்ன கேட்கிறீங்களோ, நீங்க என்ன முறையிடுறீங்களோ அதை அவர்கள் கேட்பார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் மஸ்தஜாபூலக்கும், அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யௌமல் கியாமதி யக்ஃபுரூன பிஷ்ஷிர்கிக்கும், ஷிர்க்குன்னு சொன்னா கோபம் வருது இல்ல, தர்கா வழிபாடு ஷிர்க்குன்னு சொன்னா கோபம் வருது இல்ல, இறந்து போனவர்களை அழைப்பதும் வழிபாடு செய்வதும் இணை வைத்தல் அப்படின்னு சொன்னா நமக்கு கோபம் வருது இல்ல. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? யௌமல் கியாமத்தி யக்ஃபுருன பிஷிர்கிக்கும், கியாமத்து நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நம்ம யாரை நாடி போகிறோமோ, நாம் சென்றால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நம்ம நினைக்கிறோமோ, நாளைக்கு அவர்கள் இந்த இணை வைப்பை மறுத்து விடுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஃபாத்திருடைய பதினாலு வசனம் சொல்லுது, அந்த நாளில் அவர்கள் மறுத்து விடுவார்கள். எதை மறுப்பாங்க? என் என்னிடத்தில் இவர்கள் பிரார்த்தனை செஞ்சாங்க, அல்லாஹ் நான் அதை மறுக்கிறேன், என்கிட்ட என்னென்ன கோரிக்கை வைத்தார்கள் அதை நான் மறுக்கிறேன்னு சொல்லல. அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க. அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை ஷிர்க்குன்ற வார்த்தை தான் பயன்படுத்துறான். அந்நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். வலா யுனப்பிஉக மிஸ்லு ஹபீர், நன்கு அறிந்தவனை போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைத்து ஞானத்தையும் உள்ளடக்கியவன். நன்கு அறிந்தவனை போல உங்களுக்கு வேறு யாரும் அறிவிக்க முடியாது. இது அல்லாஹ் அறிவிக்கிறான். மனித குலத்திற்கு அல்லாஹ் அறிவித்திருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இக்காரியத்தை செய்ய முடியும்? இக்காரியத்தை இணை வைப்பு என்று அல்லாஹ் தானே சொல்றான். இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தானே சொல்றான். நீங்கள் அழைத்தாலும் அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப நம்ம என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். நாம ஒரு விஷயத்துல நாம கொண்டிருக்கக்கூடிய கொள்கை இத்தனை ஆண்டு காலம் கடைபிடித்து விட்டோம் என்ற அந்த வைராக்கியம் மட்டும் நம்மிடத்தில் இருந்தால் போதாது. அந்த வைராக்கியம் சரியான வைராக்கியமாக இருக்கணும். சரியான கொள்கையின் அடிப்படையில், சரியான நம்பிக்கையின் அடிப்படையிலான வைராக்கியமாக இருக்கணும். அதற்கு மாற்றமானதாக இருந்தது என்றால் நாளை மறுமை நாளில் நாம் தான் அல்லாஹுடைய அவனுடைய அந்த தீர்ப்பை சந்திக்க இருக்கிறோம். அவன் ஷிர்க்குன்னு சொல்லிட்ட பிறகும் நம்ம காரியத்தில் ஈடுபட்டோமேயானால் அதனுடைய விளைவு நாளை மறுமை நாளில் எதுவாக இருக்கும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு பயந்து அவனுடைய வசனங்களுக்கு கட்டுப்பட்டு நாம் செய்கின்ற செயல் இது அல்லாஹுக்கு விருப்பமான செயலா அல்லது அல்லாஹுடைய கோபத்திற்குரிய செயலா என்பதை புரிந்து நம்முடைய செயல்பாட்டினை நாம் சீர்திருத்திக் கொள்வோம். அல்லாஹ் ரஹ்மான் அவனுடைய நேர்வழியில் நம்மை என்றென்றும் நின்று நிலைத்திருந்து அதே நிலையில் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைத்து மக்களுக்கும் தந்து அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.